இந்தியாவின் முதல் விவசாயிகளுக்கு சொந்தமான சீட் கம்பெனி. நம்ம தமிழ்நாடு பார்டர் பக்கம் கொள்ளைக்காலா, மைசூர், பெங்களூரு நார்த்து, கர்நாடகால கூட நம்ம விதை சேமிப்பாளர்கள் இருக்காங்க. 110 விதை சேமிப்பாளர்கள் ஒன்னா சேர்ந்து அதுல பெண்கள் குழுவும் நிறைய இருக்காங்க. விவசாயிகள் கேக்குறாங்கல்ல, எனக்கு இந்த விதை வேணும் அந்த விதை வேணும்னு, அந்த விதையை தரமான முறையில நாங்க உற்பத்தி பண்ணி தரோம். பாரம்பரிய விதை வகைகளை நஞ்சில்லாம நாங்க வளர்க்கிறோம். விதையெல்லாம் சின்ன சின்ன பாக்கெட்டா இந்த மாதிரி பண்ணிட்டு அதை மார்க்கெட்டுக்கு அனுப்புவோம். விவசாயிகளுக்கு 10-20% அதிக விலை நாங்க கொடுக்கிறோம். ஒரு தடவை நல்ல வருமானம் வந்ததுன்னா அவங்களே சந்தோஷமாகிடுவாங்க. சார் கொடுங்க சார், எந்த விதை வேணுமோ கொடுங்க சார், நான் போடுறேன் சார், இது ரொம்ப நல்லா இருக்கும் சார், பாருங்க ஒரு பாதி ஏக்கர் போட்டிருக்கேன், எனக்கு 1 லட்சம் வருமானம் வந்திருக்குன்னு ஆர்வமா சொல்லுவாங்க. Sahaja Seeds விவசாயிகளோடது. நாங்க எப்பவும் கம்பெனிகள்கிட்ட இருந்து விதைகளை வாங்குறது இல்ல, எப்போதும் விவசாயிகள்கிட்ட இருந்து தான் வாங்குவோம். இந்த கம்பெனி 1,20,00,000 ரூபாய்க்கு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கு. சஹஜ சம்ருதாவை நாங்க 2000ல தொடங்கினோம். ஆர்கானிக் விவசாயம் பண்றதுக்கு அப்போ விதைகளே இல்லை. அதனால 2000ல சஹஜ சம்ருதால விதைகளை பாதுகாக்க ஆரம்பிச்சோம். விதைகள் வேணும்ல, யாரோ ஒரு விவசாயிக்கு ஒரு 100 கிலோ நல்ல நெல் வெரைட்டி வேணும்னு கேட்பாங்க. 100 கிலோ திடீர்னு யாரு கொடுப்பாங்க? விவசாயிகளோட தேவைக்காக நாங்க இந்த கம்பெனியை தொடங்கினோம். இந்தியாவின் முதல் விவசாயிகளின் விதை கம்பெனி. அதுக்கு சஹஜ சீட்ஸ்னு பிராண்ட் நேம் வச்சோம். 100லேருந்து 110 விதை சேமிப்பாளர்கள்லாம் ஒன்னு சேர்ந்து, பெண்கள் குழுலாம் நிறைய இருக்காங்க. இவங்க எல்லாரையும் ஒன்னா சேர்த்து நாங்க ஒரு சீட் கம்பெனியை தொடங்கினோம். இந்த சீட் கம்பெனியில என்ன பண்ணுவோம்னா, நாங்க விதைகளை பாதுகாக்க மாட்டோம். எங்க ஐடியா என்னன்னா, எந்த வெரைட்டி நல்லா இருக்கோ, இப்போ நெல்லுல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. விவசாயிகள் கேக்குறாங்கல்ல, எனக்கு இந்த விதை வேணும் அந்த விதை வேணும்னு, அந்த விதையை தரமான முறையில நாங்க உற்பத்தி பண்ணி தரோம். நம்ம கிட்ட இருக்க விவசாயிகள் விதைகளுக்காகவே ஒன்னு இல்லைன்னா 2 ஏக்கர் ஒதுக்கிடுவாங்க. ஒரு கெமிக்கல் கூட இல்ல. உள்ளூர்லயே ஜீவாமிர்தம், இயற்கை பூச்சி கொல்லின்னு தயாரிச்சு போடுறாங்க.
அந்த இயற்கை பூச்சி கொல்லிகள் நல்ல வேலை செய்யும். நம்ம காய்கறிக்கு விதைகளுக்கு இயற்கை உரங்கள் தான் யூஸ் பண்றோம். உங்களுக்கு ஒன்னு தெரியுமா? ஈரோடு விவசாயி செல்லமுத்து இந்த விதைகளை உற்பத்தி பண்ணிட்டு இருக்கார். அவர் கர்நாடகால ரொம்ப ஃபேமஸ். அவர் 2001 நாங்க சந்திச்சோம். அவர் மைசூருக்கு வந்திருக்கார், பெங்களூருக்கு வந்திருக்கிறார். அப்போ அவர் மக்கள் மற்றும் விவசாயிகளை எல்லாம் சந்திப்பார். இப்போ அவர் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டார் கர்நாடகால. பாரம்பரிய விதை வகைகளை நஞ்சில்லாம நாங்க வளர்க்கிறோம். ஒரு கெமிக்கல் கூட சேர்க்கறது இல்ல. விவசாயிகளுக்கு 10-20% அதிக விலை நாங்க கொடுக்கிறோம். விதை சேமிப்பாளர்களுக்கெல்லாம் லாபம் அதிகமாயிருக்கு. நம்ம தமிழ்நாடு பார்டர் பக்கம் கொள்ளைக்காலா, மைசூர், பெங்களூரு, நார்த் கர்நாடகால கூட நம்ம விதை சேமிப்பாளர்கள் இருக்காங்க. தமிழ்நாட்டுல ஓசூர் பக்கத்துல தளி இருக்கு. நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் இது. அங்கெல்லாம் கூட நம்ம விதை சேமிப்பாளர்கள் இருக்காங்க. உதாரணத்துக்கு பாருங்க, தக்காளி இருக்கு. விவசாயிகள் தக்காளி நல்லா முதிர்ச்சி அடைஞ்ச உடனே அதை கட் பண்ணி அப்புறம் அதை விதைகளா மாத்தி நம்ம கிட்ட கொடுக்கறாங்க. விவசாயிகள் தான் முழு பொறுப்பையும் எடுத்துக்கிறாங்க, நாங்க இல்ல. விதைகளை நல்லா காய வச்சு அதுல இருக்க ஈரப்பதம் முழுசா போன உடனே விதைகளை எங்களுக்கு விற்பனை பண்றாங்க. அந்த விதைகளை கொண்டு வந்து இந்த மாதிரி ஒரு பாக்கெட்ல போடுவோம். ஏன்னா நாங்க இந்த விதைகள் 3 வருஷம் வரை இந்த மாதிரி பாதுகாப்போம். இந்த அலுமினியம் போயில் கவர்ல விதைகள் இருக்கு. அதுக்கு ஒரு ஸ்டிக்கர், வெரைட்டி பேரு, விதைகள் எப்போ வந்தது, விதைகள் முளைக்கும் தன்மை எப்படி இருக்கும், தேதியெல்லாம் போட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுடுவோம். இதை நாங்க டீப் ஃப்ரீசர்ல போட்டோம்னா 3 வருஷம் வரை முளைக்கக்கூடிய தன்மையில எந்த பிரச்சனையும் வராது. எப்போ நாங்க சேல் பண்ணுவோமோ அப்போ அந்த பாக்கெட்டை கட் பண்ணி விதையெல்லாம் சின்ன சின்ன பாக்கெட்டா இந்த மாதிரி பண்ணிட்டு அதை மார்க்கெட்டுக்கு அனுப்புவோம். இது ஒரு ஐடியா தான். நம்ம விவசாயிகள் விதைகளை தயாரிச்சு நமக்கு கொடுப்பாங்க. அதெல்லாம் நல்ல ட்ரை ஆகி இருக்கணும். நாங்க சஹஜா சீட்ஸ்ல அதை கொண்டு வந்து இந்த மாதிரி 1 கிலோ 2 கிலோன்னு சின்ன சின்ன பாக்கெட்ல பேக் பண்ணி அதை நாங்க டீப் ஃப்ரீசர்ல போட்டுடுவோம். எப்போ விதை வேணுமோ, எப்போ மார்க்கெட்டுக்கு போவோமோ அப்போ இந்த மாதிரி பாக்கெட் பண்ணிடுவோம். இதுதான் விதைகள்லேருந்து மார்க்கெட்டுக்கு போற வரைக்கும் உள்ள ஐடியா. விவசாயிகள் இருக்காங்களே, விவசாயிகளுக்கு நல்ல வருமானம் வந்ததுன்னா, கஷ்டம் கம்மியாக்கிடுச்சுன்னாலே அதுவே அவங்களுக்கு சந்தோஷம்தான். தொடக்கத்துல ஐயோ இது ஆகாது, இது நடக்காது அப்படின்னு சொன்னாங்க. ஒரு தடவை நல்ல வருமானம் வந்ததும் அவங்களே சந்தோஷமாயிட்டாங்க. சார் கொடுங்க சார், எந்த விதை வேணுமோ கொடுங்க சார், நான் போடுறேன் சார், இது ரொம்ப நல்லா இருக்கும் சார், பாருங்க ஒரு பாதி ஏக்கர் போட்டிருக்கேன், எனக்கு 1 லட்சம் வருமானம் வந்திருக்குன்னு ஆர்வமா சொன்னாங்க.
அந்த டைம்ல லொகேஷன் ஒரு விவசாயி மேட்டுப்பாளையம் போற வழியில சத்தியமங்கலத்துக்கு பக்கத்துல கொள்ளேகாலான்னு ஒரு ஊர்ல தக்காளி விவசாயம் பண்ணியிருந்தார். ஒரு 10 சென்ட் தான் இருக்கும், அவ்வளோதான். 10 சென்ட்டுக்கு தக்காளி போட்டிருந்தாரு. அதுவும் மதனப்பள்ளி தக்காளி. அந்த டைம்ல தக்காளிக்கு விலையே சரியா இல்லை. அதுவும் உகாதி டைம்ல கிலோ 5 ரூபாய்க்கு கூட இல்லை. இவர் என்ன பண்ணிட்டார், அந்த 10 சென்ட்ல விளைஞ்ச தக்காளியையும் 20 கிலோ விதையா மாத்தி 70,000 ரூபாய் சம்பாரிச்சிட்டாரு. அவர் நல்லா சம்பாரிச்சிட்டார். எவ்வளோ? 70,000 ரூபாய். மத்தவங்கெல்லாம் வருமானமே வரல. அவரை பார்த்துட்டு ஒரு 5 இளம் விவசாயிகள் அந்த ஏரியாவில் வந்துட்டாங்க. அரைபள்ளிங்கிற கிராமத்துல அவரே ஒரு விதை தயாரிப்பாளரா மாறிட்டு என் கூட ஒர்க் பண்றேன்னு சொல்றாரு. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த விதை தயாரிப்பு ரொம்ப லாபகரமானது. பட் என்னன்னா பொறுமை வேணும், டெடிகேஷன் வேணும், ரொம்ப கவனமா பண்ணணும். சஹஜா சீட்ஸ்ல 110 பேர் ஷேர் ஹோல்டர்ஸா இருக்காங்க. அதுல 50 விவசாயிகள் விதைகள் உற்பத்தி செய்யறாங்க. இப்போ மைசூர் பக்கத்துல பெலவெல்லா ஃபவுண்டேஷன் இருக்கு, கொள்ளேகாலால அரைப்பாளையம் இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல ஆனைக்கல்ல நம்ம விவசாயிகள் இருக்காங்க, அங்க கோர்க் ரோட்ல இருக்கு. ஹெக்கடதேவன கோட்டை கேரளா ரோட்ல இருக்கு. இந்த மாதிரி மைசூர் பெங்களூரை சுத்தி 100 கிலோமீட்டர் சுற்றுப்பரப்புல விதை தயாரிப்பாளர்களாம் எங்களுக்கு இருக்காங்க. அங்கதான் வந்து sahaja seeds இந்த வெரைட்டிலாம் பண்ணுது. ரொம்ப ரேர் வெரைட்டிலாம் நாகாலாந்து, அஸ்ஸாம், ஹிமாச்சல் பிரதேஷ் பக்கத்துல இருந்து வரும். கேரட், முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர் இதெல்லாம் நாகாலாண்டில் தான் வரும். அதெல்லாம் இங்க நாங்க வாங்க மாட்டோம். இது எல்லாத்துக்கும் நல்ல குளிர் வேணும். இந்த மாதிரி எங்க வேணும்னாலும் போய் sahaja seeds விவசாயிகள்கிட்ட இருந்து மட்டும்தான் விதைகள் வாங்குவோம். கம்பெனி கிட்ட இருந்து இல்ல. நாங்க எப்பவும் கம்பெனிகள் கிட்ட இருந்து விதைகளை வாங்கவே மாட்டோம். எப்போதும் விவசாயிகள்கிட்ட இருந்து தான் வாங்குவோம். அதுதான் எங்க ஸ்பெஷல். இந்த கம்பெனி 1,20,00,000 ரூபாய்க்கு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கு. 25 லட்சம் லாபம் எடுத்துட்டு இருக்கு. அந்த லாபம் எங்க போகுது பாருங்க. நாங்க வெறும் 110 120 பேர் தான் இருக்கோம். இது ஒரு பெரிய டீம் இல்ல. லாபம் 25 லட்சம் வரும். அது அடுத்து அப்படியே விவசாயிகள்கிட்ட திரும்ப போயிடும். யாரெல்லாம் விதை கொடுத்துட்டு இருக்காங்களோ, ஒருத்தர் 1 லட்சம் ரூபாய்க்கு விதை கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு 10,000 ரூபாய் போனஸா போயிடும். இந்த மாதிரி விவசாயிகள் விதை கம்பெனி எல்லா இடத்துலையும் வரணும், எல்லா மாவட்டத்திலையும் வரணும். இந்த மாதிரி வரதுக்கு sahaja seeds கம்பெனி ஒரு மாடல் தான்.